Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் SHAMEEHA THASNEEM. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்து விட்டது என்பது நம் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் அழகிய பொன்மொழி. நான் இப்பொழுது மரம் வளர்ப்போம் என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்பது அன்றைய வாசகம். ஆனால் ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டிய தேவை இன்று ஏற்பட்டுள்ளது. மரங்கள் இயற்கையின் கொடை. இயற்கை அன்னை மடியில் மறந்த முதல் குழந்தை. இன்றைய காலகட்டத்தில் மரங்களின் தேவை இன்றியமையாதது. உலகில் உயிர்கள் வாழ்வதற்கு மழை நீரே ஆதாரமாய் இருக்கின்றது. மரங்கள் இருந்தால் தான் மழை பொழியும். இயற்கையை பாதுகாக்க மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும். வேரை அறுத்தாலும் மரங்கள் வெறுப்பை உமிழ்வதில்லை என்ற வரிகளுக்கு ஏற்ப மரங்கள் மனிதர்களுக்கு பல வகையில் பயன்படுகின்றன. நாம் உண்பதற்கு தேவையான காய்கனி, கீரை போன்ற வகை தருகிறது. நாம் வெளியேற்றும் கார்பன் டை ஆக்சைடை கிரகித்துக் கொண்டு நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜனை வெளியேற்றுகிறது. மரங்கள் மழையையும் நிழல் குளிர்ச்சியையும் தருகின்றன. மரம் மண்ணில் வேரோடி இருப்பதால் மரம் மண் அரிப்பை தடுக்கிறது, நிலச்சரிவுகளை தடுக்கிறது. மரத்தின் காய்ந்த சருகிளைகள் மண்ணுக்கு உரமாகின்றன. மரம் வளர்ப்பதால் நிலத்தடி நீர் அதிகரிக்கிறது. மரம் காற்றை சுத்தப்படுத்துகிறது. விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் வாழ்விடமாக திகழ்கிறது. மரங்களின் அழிவு மனிதர்களின் அழிவு என்பதை உணர்ந்து மரம் வளர்க்க வேண்டும். மரம் செடிகளை அதிக அளவில் வளர்க்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவு வீட்டை சுற்றியுள்ள இடங்களில் மரம் வளர்க்க வேண்டும். மரம் வளர்க்க வேண்டும். வீட்டை சுற்றியுள்ள இடங்களில் மரம் வளர்க்க வேண்டும். அதே போல் மற்றவர்களிடம் மரம் வளர்க்க கூறி வலியுறுத்துவோம். மிக முக்கியமான ஒரு விஷயம், மரம் நடுவது மட்டும் முக்கியமல்ல. அந்த செடி மரமாகும் வரை காப்பாற்ற வேண்டும். மரம் இருந்தால் நிச்சயம் செய்யலாம். மரம் மனிதனின் உயிர் மூச்சு, நிழல் தரும் தேவதை. வாருங்கள், மரம் நடுவோம். மழை பொழியும் பூமி மகிழ வாருங்கள். நான் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த கிராண்ட் நண்பர்களுக்கும் நான் பேசுவதை காணும் அனைவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Audio Jungle. Audio Jungle.